நீங்க சர்ச்சை நாயகர் தானே?
சர்ச்சை நாயகன் நான் சொல்ல மாட்டேன். அது சர்ச்சையாக மக்கள் நினைச்சுக்கிட்டா நானும் செய்ய முடியாது. நான் செய்யறதெல்லாம் சில நேரத்தில் சர்ச்சையாயிருது.
ஏன் அது?
ஏன்னா இது வரைக்கும் யாரும் பண்ணாததை நான் நார்மலா பண்றேன். ஸோ வந்து சில பேருக்கு வந்து அது சரியா படுறது இல்லை.
யாரும் செய்யாததான் செய்யறீங்களா நீங்க?
யாரும் செய்யாததானே செய்யணும்னு இல்லை, நான் வித்தியாசமா செய்யறேன். பாம்பு என்றால் படையை நடுங்கும் சொல்லுவாங்க. அதாவது ஒரு பாம்பு அல்ல, இரண்டு பாம்பு அல்ல, மூன்று நாகம் அல்ல, நாலு நாக பாம்பு கடித்து வைத்த பிறகு நம்ம எதை செய்யணுமோ அதை நம்மளால முழுமையாக செய்ய முடியும் என்பதை சராசரி மக்களுக்கு நம்ம எடுத்து சொன்னோம்னா நிச்சயமாக மக்கள் அப்படி திரும்பி பார்ப்பாங்க. மிக மிக பெரிய நம்பிக்கை இருந்தது. அதனால ஒரு ப்ரோக்ராம் மாதிரி பண்ணேன். அதுக்கப்புறம் பத்து ஸ்டோன்ல இருந்த வந்து ஒரு லட்சம் ஸ்டோன் நான். வாழ்க்கைங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆக்சிடென்ட். ஆக்சிடென்ட்ல வந்து நம்ம பிறந்துட்டோம். இனி இன்னொரு தடவை பிறக்கப்படுமோ எங்களுக்கு தெரியாது. இந்த வாழ்க்கை எவ்வளவு முழுவதும் நம்ம வாழ முடியுமோ அந்த முழுவதும் வாழ்றதுக்கு முயற்சி.
நீங்க மட்டும்தான் சிறந்த கராத்தே வீரர் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
லட்சம் கிடையாது. என்னை விட சிறந்தவர்கள் இந்த நாட்டுல வந்து குறைந்தபட்சம் ஒரு பத்தாயிரம் பேர் தான் இருக்கணும். என்னை விட சிறந்த